கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறந்துட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க. கடகராசிக்காரங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டத முழுசா தெரிஞ்சவங்க. சந்திரன் ராசி அதிபதியாக கொண்டவங்க. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. கடகராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களையும் நேர்மை, உண்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறினோம் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இந்த விரேச்சனி மூலமாகவும் தற்போது நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி மூலமாகவும் நிறைய கஷ்டங்கள் கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகளும் மட்டுமே நீங்க அதிகப்படியாகவே சந்திச்சிருப்பீங்க. சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, சாமி தயவு செஞ்சு என்ன வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்ளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டம் வருது? என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல முழுசா பார்க்க போறோம். உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது.
இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல முழுசா பார்க்க போறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்துவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதில் காலபுருஷத்த சத்துவத்தின்படி நீங்க தான்.
கடகராசி
ஏன்னா அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்கள் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். ஆனா தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஐந்து வருட கரங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்குது. இந்த சேர்க்கையானது இதனுடைய ஒட்டுமொத்த பலங்களும் தற்பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒண்ணு பாத்தீங்கன்னா காத்திருக்குது.
கடகராசிக்கு
அந்த ராஜயோகம் பாத்தீங்கன்னா வீரபத்தர் ராஜயோகம்னு சொல்லுவோம். இதனுடைய பலங்களானது அடுத்து வரக்கூடிய தொண்ணூறு நாட்களுக்கு இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது அதற்காக முயற்சி பண்ணிருப்பீங்க, எதுவுமே கிடைச்சிருக்கான்னு. ஆனா தற்பொழுது அந்த அதற்குண்டான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து நடக்க போகுது.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர நிவர்த்தியும் குருவுடைய வக்கர நிவர்த்தியும் சுக்கிர பெயர்ச்சியும் சூரிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பெயர்ச்சி பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியா வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. முதலாவதா பாத்தீங்கன்னா சனியுடைய வக்கர நிவர்த்தி. தற்பொழுது பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து மீன ராசியில வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. அப்படி அடையறதுனால உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஏழரை சனியோட காலகட்டம். இதனுடைய தாக்கம் கொஞ்ச நாட்கள் ஒரு ஆறு மாதங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு விலக போகுது. இந்த இடைப்பட்ட ஆறு மாதங்கள்ல நல்ல எஃபெக்ட் போட்டிருப்பீங்க, நிறைய முயற்சி பண்ணுவீங்க கட
கடகராசிக்காரங்க. ஆனா எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. ஆனா இந்த இடைப்பட்ட ஆறு மாதங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரியே ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடக்க போகுது. அதுதான் அந்த சனியுடைய வக்கர நிவர்த்தி.
அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா குருவுடைய வக்கர நிவர்த்தி.
இத்தனை நாட்களாக குரு பகவான் உங்களுடைய ராசியில ரெண்டாம் இடத்துல இருந்ததுனாலதான் பொருளாதாரத்துல எல்லாமே பின்னடைவாவே உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். தற்பொழுது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான லக்னஸ்தானத்தை நோக்கி போறதுனால ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றமும் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டமாகவே உயரப்போகுது.
அதற்கடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது பனிரெண்டு ராசிகளுக்குமே புது பலன்களாகவே பார்க்கப்படுது. இதன் மூலமாகவும் உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்பட போகுது. கடைசியாக பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ஐயையோ, ராகு கேது பெயர்ச்சியா சொன்னாவே எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா கடந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், வீடு பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த ராகு கேது காலகட்டம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது.
கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலைய குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்சு படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு I T job, private job, bank சைடோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களா அழிஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்ல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்களும் தொல்லையை கொடுத்திருப்பாங்க. இனி அவருடைய தொந்தரவு முழுவதுமாகவே இருக்காது.
கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமும் கூடிய கூட நிறைய நபர் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு வந்து சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னை வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்து உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும்.
தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும். துமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில்ல ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடிய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும்.
கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சவால்களுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பாக கடகராசி
இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையாகவே திருமணம் அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். அடிச்சு புடிச்சு நிச்சயம் அடுத்த வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து விவர நிறைய நபர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் சுத்த ஜாதகம், தகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அதிகமாகவே ஏற்படுகிறது. இது அனைத்தும் வரக்கூடிய மாதங்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போறீங்க.
வாழ்க்கை துணையை இழந்த
ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களா, ஊர்க்காரன் தப்பா நினைச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்படிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால, ஒரு தனி நபரால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும்.
குழந்தை பார்க்கறதுக்காக எங்கேயும் கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல்ல பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல வாரத்துல மூணு நாள் கோவில போய் வழிபாடு செஞ்சு வந்திருக்கோம், எங்களுக்கு குழந்தை பார்க்கமே இல்ல சாமி அப்படின்னு நிறைய நம்பர் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் உளவு சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய
இந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பகுத்தொகத்தையில நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கடுத்து பாத்தீங்கன்னா காதலி பொருளுக்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு சக்சஸை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. காதலி வெளிப்படுத்தும் போது அது காதல் கண்டிப்பா கைகூடும். வீட்டுல போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி நின்னு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி எங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிற ஏற்பட போகுது. குறிப்பாக பொருளாதாரத்துல நீங்க நினைச்சு பார்க்காத மாதிரி.
நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் தற்பொழுது முழுவதுமாகவே முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கணங்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான பழக்கங்கள், தீய மது பழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் அவற்றிலிருந்து உடனடியாக வெளியேறுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
கடகராசிக்காரங்க
இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் அதன் மூலமாக நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. குறிப்பாக உறவுகள் மத்தியில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது. ஏன்னா அது குடும்ப உறவாக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், இல்ல வேற சொந்தக்காரங்க, தாய் வழி மாமா அந்த மாதிரி இருந்தாலும் சரி, உடனடியாக அவர்கள் ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், கூட்டு தொழில் பண்ணலாம் அப்படிங்கும்போது நீங்க உடனடியா அவரிடம் சேராமல் கொஞ்ச நாட்கள் மட்டும் விலகி இருந்துட்டு, அதன் பிறகு நீங்க ஒரு ஆறு மாதங்கள் விலகி இருந்துட்டு, அதன் பிறகு நீங்க கூட்டு தொழில் பண்ணும்போது
நிச்சயம் அந்த கூட்டு தொழில் அப்படிங்கிறது சக்சஸ் நோக்கி போக போகுது.
இனி வரக்கூடிய நாட்கள்ல எல்லாமே நல்லதாகவே.